Good morning one and all. Legal research methodology on constituent assembly debates அப்படின்ற ஆவணப்படுத்தப்பட்ட பற்றிய ஆய்வு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதுறதுக்கு வரைவு குழு, அதோட தலைவராக பீமாராவ் அம்பேத்கர். அதில் இந்த தேசத்தின் பெயர், நாட்டோட பெயர் என்ன வைக்கணும், அடுத்து இந்த நாடு என்ன ஒரு ஆட்சி தன்மையில் இருக்கணுன்றதை டிசைட் பண்ணுறாங்க. இந்தியான்ற பேர் இண்டஸ்ன்ற ரிவர், சிந்து நதி அப்படின்றத கிரேக்கர்கள் கொடுத்த பேர் இந்தியாவுக்கு. இந்தியான்ற பேர் கிரேக்கர்கள். அதனால் அதை பல பேர் முன்மொழியலை. அதற்கப்புறம் ஹிந்துஸ்தான் அப்படின்றது துருக்கியிலேருந்து படையெடுத்து வந்தவங்க கொடுத்த பேர். ஸோ அப்போ ப்ரொஃபஸர் கேடி சா தான் வந்து, கேடி சாவும் சாக்சேனாவும் தான் பேர் முன்மொழிதலில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. சிஃபான்லால் சாக்சேனா தான் பாரத்ன்ற பேரை கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து அட்டானமஸ் கவர்னன்ஸ் இந்தியர்களுக்கு உண்டு அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உருவாக்குனது இந்த நம்மளோட கான்ஸ்டியூஷன் ஃப்ரேமர்ஸ். இதில் கேடி சா, ஹெச்வி கமத், லக்ஷ்மிகாந்த், கோபி கிருஷ்ணா, சிஃபான்லால் சாக்சேனா, மௌலானா ஆசாத் மொகானி எல்லாருமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஏற்கனவே டிராஃப்டிங் கமிட்டியில் அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயர் போன்ற ஹெய்தான் போன்றவங்களாம் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இப்போ இந்தியாவுன்ற நேசன் கிரீக்கும் இஸ்லாமிக் ரூலர்ஸும் கொடுத்த பேருன்றதை மாற்றிட்டு பாரத்ன்ற பேரை முன்மொழிஞ்சது வந்து இந்த சாக்சேனா, கேடி சா இவங்களோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. இந்த நாடு சாவரனிட்டியாக இருக்கணும், ஃப்ரெட்டர்னிட்டியாக இருக்கணும், செக்யூலராக இருக்கணும், ரிப்பப்ளிக்காக இருக்கணும், டெமோக்ராட்டிக்காக இருக்கணும், சோசியலிஸ்டாக இருக்கணும். இப்படி ஃப்ரெஞ்சு புரட்சி, இங்கிலாந்து புரட்சி, பில் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், அமெரிக்க சுதந்திர போர், இது சர்வதேச நாடுகள் அத்தனையிலையும் இருந்த நல்ல தத்துவங்களை எல்லாத்தையுமே இந்தியாவோட பிரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டியூஷன் முகப்புரையில் கொண்டு வரணும்னு எல்லாரும் விவாதம் செய்கிறப்ப ஓட்டெடுப்புக்கு விடாத ஒரு முக்கியமான வார்த்தை in the name of God, கடவுளின் பெயரால் இந்த அரசியலமைப்பு சாசனத்தை எழுதுகிறோம். அந்த பேரை அவங்க ஓட்டெடுப்புக்கே எடுத்துக்கல. அடுத்து எல்லாரும் இந்த நாடு சோசியலிஸ்டாக இருக்கணும், சாவரனிட்டியாக இருக்கணும், ஃப்ரெஞ்சு போல் ஃப்ரெட்டர்னிட்டியாக இருக்கணும், பில் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இங்கிலாந்து போல் இருக்கணும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மாதிரி இருக்கணுன்ற வார்த்தையெல்லாம் சொன்னப்போ ஸ்ட்ரிக்டாக நம்மளோட ஆர்கிடெக்சர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் என்ன சொல்கிறாங்க, நோ நோ, இதை வந்து கேடி சா, ப்ரொஃபஸர் கேடி சா முன்மொழிகிறாங்க. நம்ம அரசியலமைப்பு சாசனத்திலே முன்கூட்டியே சொல்லிடுவோம், இது மன்னராட்சி கிடையாது, இராணுவ ஆட்சி கிடையாது, ஒரு மத அரசு கிடையாது, ஒரு ஜாதி அரசு கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு வராங்க. அப்போ இறையாண்மையுடைய சாவரினிட்டி, ஒரு மக்களாட்சி, ஒரு குடியரசு இப்படி அமையணுன்றதை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ஸோ அல்டிமேட் உயிர்ப்பான விஷயமா நீங்கள் எல்லாருமே சொல்ல வர்றது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி, டெமோக்ரஸி, ஸ்டேட்டு கவர்மெண்ட்டுக்கு கேட்டு, ஸ்டேட்டுக்கு கேட்டு வந்து அரசின் தலைவர் வந்து குடியரசு, குடிமக்களில் ஒருவர். இந்த டெமோக்ரஸியும் ரிப்பப்ளிக்கும் உயிர்ப்போடு இருக்கணும். அந்த வார்த்தையை நம்ம சேர்த்துக்குவோம். மற்ற என்ன நமக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் வேணும், என்ன மாதிரியான அரசாட்சி முறை வேணுன்றதை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். மக்கள்கிட்ட நம்ம போய் திணிக்கக்கூடாதுன்னு டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த வேர்டே சொல்கிறாங்க. இந்த கான்ஸ்டியூஷனல் டிபேட்ஸ் இதில் இருக்குது. Liberty of people to decide, liberty of the people to decide their own political science. இந்த நாடுக்கு பேர் என்ன இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. கிரேக்கர்கள் வச்ச இந்தியா வேணாம், துருக்கியை ஆண்ட மன்னர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஹிந்துஸ்தான் பேர் வேணாம், பாரத் அப்படின்றத ஒத்துக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. தென் இது வந்து ஒரு சோசியலிச நாடாக இருக்கணுமா, மன்னராட்சியாக இருக்கணுமா, இராணுவ ஆட்சியாக இருக்கணுமா, இது எல்லாத்தையும் விவாதிச்சுட்டு டெமோக்ராட்டிக் அண்ட் ரிப்பப்ளிக், மக்களாட்சி குடியரசாக இருக்கணும். மற்ற உலகளாவிய அளவில் மனிதகுல நன்மைக்காக நடந்தது அத்தனை நல்ல கருத்து அம்சங்களில் எது வேணுன்றதை இந்த நாட்டின் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அனைத்து மக்களும் பங்கேற்கணும். அனைத்து மக்கள் குழுவில் இருந்தும் ஒரு பிரதிநிதி மேலே வரணும். அவர்கள்தான் மக்களாட்சியை பற்றி முடிவு பண்ணணும், எந்த மாதிரி மக்களாட்சின்னு அவர்கள்தான் குடியரசை பற்றி முடிவு பண்ணணுன்றதுக்காக அம்பேத்கர் யூஸ் பண்ண word liberty of the people to decide. இது கேடி சா ப்ரொஃபஸர் முன்மொழிஞ்சதுக்கு அம்பேத்கர் வந்து ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணி ஹம்பிள் ரெக்வஸ்டாகவும் சொல்லி ரெக்கார்டான வார்த்தை. இந்தியாவின் பிரியாம்பிள் எப்படி இருக்கணுன்றதை டிசைட் பண்ணும்போது liberty of the people to decide அப்படின்னு சொல்கிறார் அம்பேத்கர். அதுலேயும் இன்னொன்று சொல்கிறார், ஒட்டுமொத்த இந்த இந்திய துணைக்கண்டத்தோட மக்கள் அவங்கள இருந்து சரியான பிரதிநிதித்துவத்தோட அவங்களோட கருத்துக்கள், அவங்களோட சமூக பொருளாதார கல்வி வேலைவாய்ப்பு விடுதலை வளர்ச்சி இது குறித்து வளர்ச்சி இருக்கணும், எல்லாரோட பங்களிப்பு இருக்கணும். அப்போ தான் இது சரியான டெமோக்ரஸி, சரியான ரிப்பப்ளிக் அப்படின்ற வார்த்தை சொல்கிறேன். மூணாவது, இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் ஃபெடரல் நேச்சராக இருக்கணுமா, இங்கிலாந்து போல் யுனைடெட் நேஷனாக இருக்கணுமா, இல்லை அமெரிக்காவை போல் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இருக்கணுமன்ற வாதத்தையும் professor K T. Shah, Saxena, Gopi Krishna, Lakshmikanth, mister Maulana Azad இவங்க எல்லாமே ஹெச்வி கமத்தெல்லாம் பேசுகிறாங்க. மௌலானா ஹசரத் மொஹானி வந்து ரொம்ப ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. சென்னை மாகாணத்தின் அப்போதைய சிறுபான்மையினர் கமிட்டிக்கு தலைவராக மூதறிஞர் ராஜாஜி இருக்காங்க.
இப்போ ராஜேந்திர பிரசாத் அதில் அரசியல் சாசனத்துறை தலைவராக இருந்தாலும் இந்த டிபேட்டிங்கில் முக்கிய பங்கேற்றினவங்களை பற்றி நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்தியான்ற அரசியலமைப்பின் சாசனம் ஒரு மக்களாட்சி நாடாக இருக்கணும், டெமோக்ரஸி. அம்பேத்கர் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ரிபப்ளிக், குடியரசாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் மக்கள் பிரதிநிதிகளை, அந்த ஆட்சி முறையை. அதில் எல்லா மக்களுக்கும் சம வாய்ப்பு கொடுக்கப்படணுன்றதில் உறுதியாக இருக்காங்க. ஸோ டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது, பாகுபாடு இல்லாத ஒரு விஷயமாக இருக்கணும் அரசாட்சின்றது. அதுதான் சமநிலை, ஈக்குவாலிட்டி, ஈக்விட்டின்ற விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. இது அடிப்படையில் இனிமேல் இந்தியாவை ஆட்சி செய்கிறவங்க யாரும் ஏதாவது ஒரு மதத்தின் பேராலோ மொழியின் பேராலோ இனத்தின் பேராலோ மீண்டும் இந்த நாடை பிரிவினை ஆக்கிடக்கூடாதுன்றதுக்காக உறுதியாக இந்த பிரியாம்பிள்லேயே அரசியலமைப்பு சாசன விவாதத்திலேயே இத்தனை 299 உறுப்பினர்களும் இந்த ஒத்த கருத்தோட நம்ம யூனியன்னு ஒன்றிய அரசு அப்படின்னு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இராணுவத்தையும் பதவியையும் அங்கே கொடுத்துடக்கூடாது. சென்ட்ரலைசேஷன் பவர், மாண்டஸ்கியூ சொன்ன டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ் அதை எடுத்துக்கிறாங்க. அப்படி பார்த்தா மத்தியில் ஒரு அரசு, யூனியன் ஸ்டேட்டு, மீதி எல்லாமே மாகாணங்கள். அதுக்கு இண்டிபெண்டன்ஸ் ஸ்டேட்டஸ் ஆஃப் கவர்னன்ஸ், சுயாட்சி தன்மை இருக்கணும், இண்டிபெண்டன்ட் கவர்னன்ஸ். அப்போனா இது ஃபெடரல் நேச்சரா? ஃபெடரல் நேச்சர் நம்ம கான்ஸ்டியூஷன் ஃபுல்லாக கூட்டாட்சி தத்துவத்தோட அம்சங்கள் இருந்தாலும் எங்கே இது ஃபெடரல் ஸ்டேட் ஆஃப் இந்தியான்னு நம்ம அறிவித்தோம்னா அப்போ மீண்டும் இந்த நாடு எல்லாம் பிரிவினைவாதிகளால் துண்டாடப்பட்ட தனித்தனி நாடாக ஆயிருன்றதுனால இந்த கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் விவாதத்தில் எல்லாரும் சொன்ன பொருள், இந்தியா ஃபெடரல் தன்மையுடையதாக இருக்கணும், ஃபெடரல் நேச்சர் இருக்கணும், பட் அது பிரிவினைக்கு காரணமாக ஆயிடக்கூடாதுன்றதுனால யூனியன்ற வார்த்தையை பிரிட்டிஷ் இந்தியாவிலேருந்து எடுத்துக்கிறோம். பட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட அந்த யுனைடெட்ன்ற வார்த்தையை பதிவு செய்கிறாங்க, ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து யுனைடெடாக தான் இருக்கணும், ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்கணுன்றதில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. அப்படின்னா அந்தந்த பிராந்திய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதை அதை வந்து இண்டிபெண்டன்ஸ், ப்ராவின்சியல் இண்டிபெண்டன்ஸ், அந்த மக்களோடுக்கு சரியான அதிகார பங்கீடு கொடுக்கக்கூடிய டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ், இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக விவாதிக்கிறாங்க. ஒருவேளை இந்த தேசத்தை வந்து மீண்டும் மன்னராட்சியோ இராணுவ ஆட்சியோ கைப்பற்றிடக்கூடாது, மக்களாட்சி தான் இருக்கணும், ரிப்பப்ளிக் தான் இருக்கணும், டெமோக்ரஸி தான் இருக்கணும், குடியரசு தான் இருக்கணும், அதுவும் உண்மையான குடியரசாக இருக்கணும், உண்மையான மக்களாட்சியாகவும் உண்மையான குடியரசாகவும் முழு மக்கள் பங்கேற்போடு இருக்கணுன்ற அந்த உயிர்ப்பில் கவனமாக இருக்காங்க. அதனால தான் இந்த முக்கியமாக டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், மக்களாட்சி குடியரசு, இந்த வார்த்தையை எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த constituent debates அதை பற்றியதை அடுத்தடுத்த பகிர்வில் ஷேர் பண்ணிக்கிறேன். Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you.